Nissan X-Trail இந்த பெயர் சமீப நாட்களாக ஆட்டோமொபைல் துறை சார்ந்த செய்திகளை விரும்பி கேட்கின்றவர்கள் காதுகளுக்கு ஒலிக்கக்கூடிய ஒரு புதிய ஒரு காருடைய பெயர் இந்த நிசான் x-Trail. ஒரு புதியதாக ஒரு கார் லான்ச் பண்ணப்படும் பொழுது அந்த காரை பற்றிய விளம்பரங்கள் அந்த காலத்தில் ஒரு பேப்பரில் விளம்பரமாக வரும், அவ்வளோதான். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் சமூக வலைதளங்கள் இருப்பதால் ஒரே நாளில் அந்த காரை பற்றிய விளம்பரங்கள் வெகுவாக மக்களை சென்று அடைந்து விடுகிறது. அதனால அந்த காரை பற்றிய எதிர்பார்ப்பும் அதிகமாக வந்து விடுகிறது மக்கள் மத்தியில். இப்போ பார்த்தீங்கன்னா சமீப காலங்களாகவே ஒரு கார் வந்து விளம்பரப்படுத்தப்படும் பொழுது கார் கம்பெனி எப்படி விளம்பரப்படுத்துகிறாங்களோ இல்லையோ தெரியாது, ஆனால் அந்த காரின் மீதான ஒரு எக்ஸைட்மெண்ட்ல நிறைய பேர் வீடியோவில் வந்து அந்த காரை பற்றி மிகவும் அதிகமாக புகழ்ந்து அது பெரிய பில்டப் கொடுத்து அந்த காரின் மீதான எதிர்பார்ப்பை மிகவும் அதிகப்படுத்தி விடுகிறார்கள். அதுக்கு நிறைய உதாரணங்கள் உண்டு. உதாரணமாக எக்ஸ்யூவி செவன் டபுள்ஓ நம்ம மகேந்திராவில் உண்டு, ஹியூண்டாயில் எக்ஸ்டர் அது வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு பில்டப் கொடுத்து விளம்பரம் பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரைல் இப்படி செய்யும் பொழுது என்ன நடந்துவிடும் அப்படின்னா, எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு திரைப்படமாக இருந்தாலும் சரி, அதிக எதிர்பார்ப்பை மக்கள் மத்தியில் ஏற்படுத்திவிட்டால் அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யவில்லை என்றால், அந்த பொருளோ திரைப்படமோ பூர்த்தி செய்யவில்லை என்றால் அது மிகப்பெரிய தோல்வியை தழுவும் என்பது வரலாறு. அப்படிதான் பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்யூவி செவன் டபுள்ஓ வந்து பயங்கரமாக ட்ராக்ல வந்து அதிக வேகத்தில் சென்று பிரேக் அடித்தாலும் அப்படியே நிற்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் விளம்பரப்படுத்தினதுனால அந்த காரின் மீதான ஒரு மோகமும் அந்த எக்ஸைட்மெண்ட்டும் அதிகமாகிடுச்சு மக்களுக்கு. வந்து ஏ அப்பா இது சூப்பரான காராக இருக்கும் போல் இருக்கு அப்படின்னு சொல்லி அதன் மீதான எதிர்பார்ப்பு அதிகமானதால் திருப்பூரில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு இல்லையா, எக்ஸ்யூவி செவன் டபுள் ஆக்சிடென்ட் நடந்து அதோடைய என்ஜினே தனியாக போய் கடந்து கிடந்த உடனே அதை பார்த்தவங்களுக்கு பயங்கர ஏமாற்றம். என்னடா அதிக வேகத்தில் கொண்டு அடித்தாலும் அப்படியே வண்டி நிற்கும்னு சொன்னாங்க. அப்போ உண்மை என்ன அப்படின்னா, எத்தனை ஸ்டார் ரேட்டிங் வாங்கின காராக இருந்தாலும் சரி, ஒரு நூறு கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேலே போனாலே எல்லா காருமே ரிஸ்க் தான் அப்படிங்கிறத மிக சரியாக எல்லோரும் புரிந்து கொண்டால் இந்த காரும் மற்ற கார்களைப் போல ஒரு கார் தான், ஒரு நல்ல கார் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கிடணும். அப்போ எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, விளம்பரம் செய்வது என்பது அந்த தொழில் தர்மம் தான், கண்டிப்பாக செய்யணும். ஆனால் அது ஒரு லிமிட்டை தாண்டி போகும் பொழுது தான் இங்கே கேள்வியே வருது. ஓகே, அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த நிசான் எக்ஸ்ட்ரைலையும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக விளம்பரப்படுத்தி அதுக்கு பயங்கர பில்டப் எல்லாம் கொடுத்து வச்சுட்டாங்க. நாடே எதிர்பார்த்து காத்து கிடந்தது அப்படி இப்படின்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோ பார்க்கும்பொழுது எனக்கெல்லாம் ஆச்சரியமாக இருந்துச்சு.
எந்த ஒரு பொருளையும் ஒரு சாமானிய மனிதனா நம்ம வந்து சாதாரணமாக பார்க்கும் பொழுது அது புதுசாக தான் தெரியும். ஆனால் ஒரு ஆட்டோமொபைல் துறை சார்ந்து இருக்கிறவர்கள், அதை சார்ந்து இருக்கிறவங்க அதை வந்து ரொம்ப ஆச்சரியமாக பார்க்கக்கூடாது. ஆஹா ஓஹோ எப்படி இருக்கு காரு அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா ஒரு ஆட்டோமொபைல் துறையில் ஒரு காரை வந்து எந்த ஆங்கிளில் பார்க்கணும் அப்படின்னா, ஏற்கனவே நமக்கு இங்கே நல்ல ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதை விட இது எவ்வளவு சிறப்பாக இருந்தது, அதில் உள்ள ஃபீச்சர்ஸ் ஏதாவது இதில் இல்லாமல் இருக்கா, இல்லை அதை விட பெட்டரான கார்கள் இங்கே இருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம ஏற்கனவே ஓட்டி பார்த்துருப்போம்ல. அப்போ அதையும் ஒரு ப்ராடக்டாக எடுத்துக்கிட்டு அதில் ஆஹா ஓஹோன்னு சொல்லாமல் அதில் உள்ள உண்மை நிலையை மிகச்சரியாக சொல்லும் பொழுது சரியான மக்கள் அதை தேர்ந்தெடுப்பார்கள். ஓகே, இப்போ வந்து விஷயத்துக்கு வரலாம். இந்த நிசான் எக்ஸ்ட்ரைலை பற்றிய எனக்கு சில கேள்விகள் இருக்கு. என்னுடைய அனுபவத்திலிருந்து சில கேள்விகள் இருக்கு. நிச்சயமாக இந்த அனுபவம் உங்களுக்கும் உதவியா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். பொதுவா இந்த காரை வந்து விளம்பரப்படுத்திட்டாங்க, ரைட், நிறைய மக்களை போய் சேர்ந்து விட்டது. இந்த பொது விளம்பரத்திலே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் புக் பண்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு, ரைட். ஆனா இந்த காருடைய விலை என்ன, இந்த நிசான் கம்பெனியுடைய ஹிஸ்டரி என்ன, இந்த இந்தியாவில் வரலாறு என்ன அப்படின்னு நான் கொஞ்சம் சொல்றேன், அப்போ உங்களுக்கு புரியும். ஓகே, ஒரு சின்ன ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்றேன், அப்போ சரியாக புரிந்து கொள்ளலாம். நாம வந்து ஒரு மாலை வேளையில வேலை முடிஞ்சு வீட்டுக்கு திரும்பும் பொழுது, ஒரு கிராமமாக இருந்தாலும் சரி நகர்ப்புறமாக இருந்தாலும் சரி, ஒரு சாலையில ஒரு ஓரமா திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு கடை முளைக்கும். ஒரு ஃபுல்லா ஒரு மேட்டை விரிச்சிட்டு அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பாட்டில் பாட்டிலாக வச்சிருவாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீக்கர் மைக் எடுத்து ஒரு ரெண்டு மூணு பேர் நிற்பாங்க, பேச ஆரம்பிச்சிருவாங்க. அது என்னவா இருக்கும் அப்படின்னா, பல்வலிக்கு உங்களுக்கு பல்பொடி தாரோம், உங்கள் பல்ல பிரச்சனையா, உங்கள் ஈரில் பிரச்சனையா, ஒரு பல்பொடி இருக்கு வாங்கிட்டு போங்க அப்படின்னு இருக்கும். அதே மாதிரி மூட்டு வலி, முதுகு வலி, முதுகு தண்டு வலி, முழங்கால் வலி, கைகால் குடைச்சல், தலைவலி, இந்த மாதிரி வலிகளுக்கு எங்கிட்ட ஒரு தைலம் இருக்கு, இந்த தைலத்தை வந்து வாங்கி போட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வந்து இந்த வலிகள்லாம் போயிரும் அப்படின்னு. ஏன்னா நானும் பல இடங்களில் நின்று அதை பார்த்து ரசித்திருக்கிறேன். அவங்க பேசுகிற பேச்சே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும், அதை வாங்கணும்னு நமக்கு தோன்றும். இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு கூட்டத்தை கூட்டி ஒரு நூறு பேர் கூடி நிற்கிறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எண்பது பேரிடம் அதை விற்று விடுவார்கள். மிச்சம் இருக்கிற இருபது பேருக்கு ஒரு கொஸ்டின் இருக்கும், எங்கேருந்தோ வந்திருக்காங்க, வந்து உட்கார்ந்துருக்காங்க, போலியாக இருக்குமோ, இந்த இந்த ஒரு பல்பொடியாக இருந்தாலும் சரி, இந்த தைலமாக இருந்தாலும் சரி, நல்லா இருக்காதோ அப்படிங்கிற கேள்வியில அவங்க வாங்க மாட்டாங்க. ஆனால் அந்த பேச்சை நம்பி ஒரு எண்பது பேர் வந்து வாங்கிடுறாங்க, ரைட். இப்போ ஒரு கேள்வி வருது, எல்லாருக்கும் தோணும், ஓகே அப்போ உங்க கொடுக்குற ப்ராடக்ட் வந்து நல்லா இருக்காது தானே, ஒரு பிளாட்ஃபார்மில் வந்து வச்சுட்டு கடை வச்சுட்டு திடீர்னு வந்துட்டு போகிறாங்க, நல்லா இருக்காது தானேன்னு கேட்டால் அது உண்மை கிடையாது. அவர்கள் கொடுக்கிற பல்பொடியாக இருந்தாலும் சரி, தைலமாக இருந்தாலும் சரி, நன்றாக இருக்கும்.
அவங்களுடைய ஓன் மேக்காக இருக்கும், சொந்தமாக தயாரிச்சிருப்பாங்க, சூப்பராக இருக்கும். ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த பல்பொடியோ இல்லை இந்த தைலமோ காலியான பிறகு திரும்ப அதை வாங்கணும்னு நினைக்கும் பொழுது அந்த கடை அங்கே கிடையாது. ஒருவேளை அவங்க நோட்டீஸ் கொடுத்திருந்தா கூட அந்த ஃபோன் அடிச்சு பார்த்தா ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு இருக்கும். திரும்ப அந்த பின்தொடர்ச்சியாக அந்த பொருள் நம் கையில் கிடைப்பதில்லை. இப்போ அப்படியே இந்த விஷயத்தை நம்ம கார் கம்பெனிகளுக்கும் பொருத்தி பார்க்கலாம், சரியாக வரும். திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்ம வரலாறு பார்த்தோன்னா தெரியும், பல கார் கம்பெனிகள் தன்னுடைய நல்ல ப்ராடக்ட்ஸை வந்து இங்கே இந்தியாவில் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு குறுகிய காலத்திலேயே ஒன்று வந்து அதை நிப்பாட்டி வச்சிருவாங்க, இல்லை அந்த கார் கம்பெனியே இல்லாமல் போகுது, இல்லை அப்படின்னா தொடர்ச்சியான சர்வீஸ் கிடைக்காமல் போய்விடுகிறது, அல்லது ஸ்பேர்ஸ் கிடைக்காமல் போய்விடுகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, கார் சரியில்லை என்று அர்த்தம் அல்ல, நல்ல கார் தான், ஆனால் அதற்கு பின் தொடர்ச்சியான சர்வீஸ் கிடைக்கல அப்படிங்கிறது தான் இங்க கேள்வி. அதற்கு நிறைய உதாரணங்கள் உண்டு. ஷவலே கம்பெனி இருக்கு, ஃபோர்டு இருக்கு, ஃபியட் கம்பெனி இருக்கு. இந்த மாதிரி பல கம்பெனிகள் தன்னுடைய ப்ராடக்ட்ஸை அறிமுகப்படுத்திட்டு மக்களை அம்போன்னு விட்டுட்டு போற கண்டிஷன்ஸ் வந்து இங்க நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அந்த வகையில பார்க்கும் பொழுது நிசானும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பல பாடங்களை கற்று தந்திருக்கிறார்கள். எப்படின்னு சொல்லட்டுமா? இந்த நிசான் கம்பெனியுடைய பல கார்கள் இந்தியாவில் ரொம்பவே ஃபேமஸ். அதுல நிசான் சன்னி அப்படிங்கிற ஒரு செடான் கார் இருக்கு. உண்மையிலேயே மிக மிக அற்புதமான ஒரு செடான் கார் அப்படின்னு சொல்வேன். ஒரு பென்ஸ் கார்ல உட்கார்ந்து போகும் பொழுது என்ன சொகுசு கிடைக்குமோ அந்த சொகுசு அந்த கார்ல கிடைக்கும். இன்டீரியர் ஸ்பேஸ் சூப்பரா இருக்கும் அந்த கார். மக்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு கார் அப்படின்னா அந்த நிசான் சன்னி. இன்னைக்கு அந்த கார் கிடையாது. ஏன் ஸ்டாப் பண்ணாங்க? நிசான்ல டெரானோ அப்படிங்கிற ஒரு காம்பாக்ட் எஸ்யூவி ஏன் அதை ஸ்டாப் பண்ணாங்க? நிசான்ல மைக்ரா அப்படிங்கிற ஒரு குட்டி கார், ஒரு ஃபேமிலிக்கு தேவையான ஒரு சூப்பரான கார் ஏன் நிப்பாட்டினாங்க? நிசான்ல கிக்ஸ்ன்னு ஒரு கார் வந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு, பார்க்கறதுக்கே அவ்வளோ லுக்கா இருந்துச்சு, ஏன் ஸ்டாப் பண்ணாங்க? இந்த விளம்பரப்படுத்தி இந்த கார்களை விளம்பரப்படுத்திய உடனே மக்கள் நிறைய பேர் வாங்கிடுறாங்க. வாங்கினவங்களுக்கு அதுக்கப்புறம் அந்த காரை ஸ்டாப் பண்ண உடனேயே ஒரு மன உளைச்சல் ஏற்படுகிறது. என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வாங்கிட்டோம், திடீர்னு நிப்பாட்டிட்டாங்க, இதுக்கப்புறம் ஸ்பேர் கிடைக்குமா? கிடைக்கலன்னா நம்ம என்ன பண்றது? ஒருவேளை கொஞ்சம் தான் இவங்க காரை வந்து இந்தியாவில் விற்றுருக்காங்க, ஒரு குறிப்பிட்ட கார்கள்லாம் விற்றுருக்காங்க அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு ஸ்பேரோட காஸ்ட்டு இயற்கையாகவே அதிகமாயிடுமே. ஒருவேளை இம்போர்ட் பண்ணி கொடுத்தா அது வந்து டபுள் அமௌண்ட் ஆயிருமே, ஆயிரத்தி ஐநூறுரூவா ஸ்பேர் மூவாயிரம் வரைக்கும் போயிடுமே. இந்த மாதிரி கேள்விகளை ஏற்படுத்தி அந்த கம்பெனி மேல ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மையை ஏற்படுத்தி விடுகிறது அப்படின்னு நான் சொல்றேன்.
இது பல கம்பெனிகளுக்கு பொருந்தும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நிசானும் இந்த வேலையை வந்து பார்த்துருக்காங்க. நிசான்ல இருந்த சன்னி அப்படிங்கிற காரை ஏன் ஸ்டாப் பண்ணாங்க? டெரானோவை ஏன் ஸ்டாப் பண்ணாங்க? மைக்ராவை ஏன் ஸ்டாப் பண்ணாங்க? கிக்ஸை ஏன் ஸ்டாப் பண்ணாங்க? இதுக்கு கம்பெனி சைட்லேருந்து எவ்வளவு காரணங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் ஒரு விஷயம் நான் சொல்லட்டுமா? எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா மக்களுக்கு என்ன தேவையோ அதை எப்பாடுபட்டாலும் எந்த கம்பெனி கொடுக்கிறதோ அந்த கம்பெனி தான் இந்தியாவில் சக்சஸ் ஆகும், உலகத்திலையும் சக்சஸ் ஆகும். மக்களுக்கு என்ன தேவையோ அதைத்தான் நீங்க கொடுக்கணும். உங்க கம்ஃபர்டபுளுக்கு ஏத்தாப்புல மக்கள் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த தொழில் ஃபெயிலியர். அது எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன ஹோட்டலாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு அந்த ஊர்ல உள்ள மக்கள் எதை அதிகம் விரும்பி சாப்பிடுகிறார்கள் அதை பொறுத்து தான் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணுமே தவிர நான் இதைத்தான் கொடுப்பேன் வேணா நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லக்கூடாது. அது டோட்டலா வந்து ஃபெயிலியர்ல தான் வந்து நிற்கும். அப்படிங்கிறனால இந்த விஷயத்துல பல கார் கம்பெனிகள் பல வரலாற்றை நம்ம பார்த்துட்டோம். அந்த வகையில இப்பொழுது இந்த நிசான் எக்ஸ்ட்ரெயிலும் உள்ள வந்திருக்கு. இவங்க இது ஒரு ட்ரையலா பாத்திரக்கூடாது. அவங்க நிச்சயமா இந்த கார்களை உள்ள லான்ச் பண்றாங்க அப்படின்னா நிறைய கார்களை நல்ல சர்வீஸ் கொடுத்து கார் நல்லா இருந்துச்சு அப்படின்னா இதை ஸ்டாப் பண்ணாம அப்படியே நீங்க கொண்டு வந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வெற்றி பெறும். அதை தவிர்த்துட்டு ஏற்கனவே இந்த நிசான் செஞ்ச வேலைகளை இந்த கார்லையும் காட்டிட்டாங்க அப்படின்னா அதோடைய ரிசல்ட் என்னவாக இருக்கும் அப்படின்னு நீங்களே சொல்லுங்க. கடந்த மூன்று வருஷத்துக்கு மேலாக நிசான் மேக்னைட் அப்படிங்கிற ஒரே ஒரு காரை வச்சு கம்பெனியை ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒய்? இன்றைக்கு இருக்கக்கூடிய ஹெவி காம்படிஷன்ல ஒவ்வொரு கார் கம்பெனிகளும் மக்களுடைய தேவையை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் ஒரு குட்டி car, hatchback, premium hatchback, sedan, compact S U V, S U V அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கார்களை தன் கைவசம் வைத்திருக்கிறார்கள். அவ்வளோ காம்படிஷன் இந்தியாவில் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது நிசான் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்றைக்கு இந்த நிசான் எக்ஸ்ட்ரைல் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது லட்சம் ரூபா வரைக்கும் வரும் அப்படின்னு சொல்லும் பொழுது யார் இந்த காரை வாங்குவார்கள்? பெரும் பணக்காரர்கள் தான் இதை வாங்க முடியும் இல்லையா? இன்றைக்கு யாரை குறிவைத்து ஒரு பிஸ்னஸ், ஒரு கார் மார்க்கெட் இன்னைக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மிடில் கிளாஸ் பீப்புள்ஸை எய்ம் பண்ணி தான் இன்றைக்கு பல கார்கள் பல கம்பெனிகளில் தயாரிக்கப்படுகின்றன. ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கும் கீழே தான் இன்றைக்கு அதிக கார்கள் விற்கின்றன இல்லையா? பெரும்பாலும் நிறைய பேர் பத்து லட்சத்துக்கு உள்ள கிடைக்குதா அப்படின்னு பார்க்குறாங்க. அந்த அளவுல தான் இன்றைக்கு மார்க்கெட் இருந்துகிட்டு இருக்கு. அப்படிங்கும் பொழுது நீங்க என்ன டெக்னாலஜி வந்து நீங்க யூஸ் பண்ணப்பட்டிருக்கு, நாங்க வந்து புதுசா ஒரு விஷயத்தை செய்திருக்கோம் அப்படின்னு என்னதான் விளம்பரப்படுத்தினாலும் அந்த பிரைஸ் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான காரணியா இருக்கு.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த நிசான் எக்ஸ்ட்ரைல்ல ஒரு வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த என்ஜின்ல ஒரு விசிஏ டர்போ என்ஜின் அப்படின்னு சொல்றாங்க, வேரியபிள் கம்ப்ரஷன் டர்போ என்ஜின் அப்படின்னு சொல்றோம். அது வந்து இன்னும் பெட்டரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. நீங்கள் என்னதான் டெக்னாலஜியை கொண்டு வந்தாலும் சரி, இந்திய மக்களின் மனநிலையை சரியாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற் போல ஒரு ப்ராடக்டை இங்க நீங்க இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டு தொடர்ச்சியான சர்வீஸை நீங்க கொடுக்கணும். பிளஸ் அந்த கார் வந்து நான் ஸ்டாப்பா வந்துகிட்டே இருக்கணும். இன்னைக்கு பல கார் கம்பெனிகள்லையுமே ஒரு சக்சஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு காரை தொடர்ச்சியா வைக்காம திடீர்னு பார்த்தீங்கன்னா நிப்பாட்டிட்டு அடுத்த மாடலுக்கு போயிடுறாங்க. அது ஃபெயிலியரை தான் கொடுக்குது. இன்றைக்கு ஒரு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா இந்தியாவில் ஒரு பைக் கம்பெனியை நீங்க சொல்லலாம், பஜாஜ். இந்த பஜாஜ் கம்பெனியுடைய பல்சர் ஒன் ஃபிஃப்டி அப்படிங்கிற டூ வீலர் வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல லான்ச் பண்றாங்க. பெருவாரியான மக்களுக்கு அந்த டிசைன் பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் சின்ன சின்ன டிசைன் சேஞ்சஸ் பண்ணி எல்லோரையும் கவரும் வகையில் அந்த வாகனத்தை வந்து இன்றளவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வந்த பிறகும் பல்சருங்கிற அந்த வண்டி இன்றைக்கும் சக்சஸ்ஃபுல்லா விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க மக்களை மார்க்கெட்டை கரெக்டா ஸ்டடி பண்ணி அந்த வியாபாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள், சக்சஸ்ஃபுல்லா போய்கிட்டே இருக்காங்க இல்லையா? அப்படியே நீங்க கார் கம்பெனியில் எடுத்தீங்க அப்படின்னா நமக்கு மாருதியில ஸ்விஃப்ட் இருக்கு இல்லையா? ஸ்விஃப்ட் வந்து பல வருடங்களாகவே ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு காரா மக்கள் மத்தியில இன்றளவும் சின்ன சின்ன டிசைனை மட்டும் மாத்தி அப்படி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்படித்தான் செய்யணும். அதற்கு பதிலாக ஒரு கார் லான்ச் பண்ணிட்டு நல்லா வந்து வந்த பிறகு சடனா நிறுத்திட்டு போறதுல ஒரு அர்த்தமும் இல்லை. அந்த கம்பெனி மேல உள்ள நம்பிக்கை இழந்து விடும் அப்படிங்கிறதான். நீங்க எந்த குவாலிட்டி வேணாலும் கொடுங்க, காரை வந்து எவ்வளவு சூப்பரா வேணாலும் கொடுங்க, அந்த காருக்கு ஆஃப்டர் சர்வீஸ் கிடைக்கல அப்படின்னா அது ஸ்கிராபுக்கு சமமான கார் தான். இன்றைக்கும் நம்ம பல இடங்கள்ல நான் பார்த்திருக்கேன், ஹைதராபாத் சென்னையெல்லாம் போகும்போது பார்த்திருக்கேன், பல இடங்கள்ல நல்ல கார்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள குப்பையில கிடந்த மாதிரி இருக்கும், ஒர்க் ஷாப் வெளியே கிடக்கும். கேட்டு பார்த்தா சொல்லுவாங்க, சார் இந்த வண்டிக்கு நமக்கு ஸ்பேர் கிடைக்கல, இம்போர்ட் பண்ணி கேட்டோம் அப்படின்னா அதுக்கான காஸ்ட் அதிகமாக வந்துருச்சு, அதனால ஓனர் வந்து வேண்டான்னு சொல்லிட்டாங்க, ஒரு பெரிய அளவில் காஸ்ட் வந்துருச்சு, ஒரு தண்ணி வந்து ஒரு ஃப்ளட்டு ஏறி ஒரு கார் வந்து அஃபெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல ஸ்பேர் அவைலபிலிட்டி இங்கே கிடைக்குது அப்படின்னா பிரச்சனை இல்லை. இந்தியாவிலே தயாரிக்கப்படும் பொழுது ஸ்பேர் காஸ்ட் வந்து குறையா குறையா இருக்கும் இல்லையா? அதே சமயத்தில் இம்போர்ட் பண்ணி வாங்கும் பொழுது ஹெவியா இருக்கும் பொழுது அதை வேண்டாம் விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி விட்டுறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அது பார்க்கவே மனசுக்கு கஷ்டமா இருக்கும். கார் தரமானது தான், ஆனால் எப்பவுமே ஆஃப்டர் சர்வீஸ் அப்படிங்கிறது காருக்கு கிடைக்க வேண்டும். அந்த கம்பெனியோட ஹிஸ்டரி எப்படின்னு பார்த்து தான் அந்த காருடைய வியாபாரமும் அமையும். அப்படிங்கிறதுனால இந்த நிசான் எக்ஸ்ட்ரெயில் வந்து இன்றைக்கு அவங்க இம்போர்ட் பண்ணி பண்றதாக சொல்லப்பட்டிருக்கு. இம்போர்ட் பண்ணி தரும் பொழுது அதோடைய ஸ்பேர் காஸ்ட் எப்படி இருக்கும், ஆஃப்டர் சர்வீஸ்ல எந்த அளவுக்கு வரும்? ஏன்னா இந்த காருக்கு போட்டியாளரே இன்றைக்கு நம்ம இந்திய கார் கம்பெனியில் இருக்கு இல்லையா, எக்ஸ்யூவி செவன் டபுள்லாம் இருக்கு, டொயோட்டோ ஃபார்ச்சுனர்லாம் இருக்கு. ஆனால் இந்த வண்டியை வந்து ஃபார்ச்சுனர்லாம் கம்பேர் பண்றாங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மையா இருக்கும் அப்படிங்கிறது வண்டி நம்ம கார் நம்ம கைக்கு வந்து நிறைய டிரைவ் பண்ணி பார்த்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு தான் சொல்ல முடியும் இல்லையா? மாருதியா இருக்கட்டும், டாட்டாவா இருக்கட்டும், மகேந்திரா, டொயோட்டா, ஹியூண்டாய் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஏற்கனவே இருக்கும் பொழுது இதை தாண்டி நீங்க ஒரு விஷயத்தை செய்ய போறீங்க இல்லையா? செய்யும் பொழுது எந்த அளவுக்கு டிரான்ஸ்பரன்சியா இருக்க போறாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அப்போ ஏற்கனவே நிசான் கார்களை வாங்கிய கஸ்டமர்ஸ்ட போய் நம்ம கேட்கும் பொழுது அவர்களுடைய மனநிலை எவ்வாறாக இருக்கும் அப்படின்னா, ஆமாப்பா ஏற்கனவே ஒரு நிசான் கார் ஒன்று வாங்கினேன், அந்த மாடலை ஸ்டாப் பண்ணிட்டாங்க, ஸ்பேர் காஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு, எதிர்காலத்தில் இது கிடைக்குமா கிடைக்காதாங்கிற ஒரு கேள்விக்குறியோட தான் இன்றைக்கும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு மனநிறைவு இல்லாத சூழ்நிலை இருக்கும் பொழுது அந்த நிசான் கஸ்டமர்ஸ் எல்லாம் திரும்பவும் போய் நிசான்ல கார்களை வாங்குவார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயமும் சொல்றேன். இன்றைக்கு இருக்கக்கூடிய கார் மார்க்கெட்ல இந்தியாவில் பொதுவான ஒரு மனநிலை உள்ளது. அது என்ன அப்படின்னா, இந்த த்ரீ சிலிண்டர் என்ஜின் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட வந்து பெரிய அளவில் எடுபடவில்லை, ஒரு சாட்டிஸ்ஃபை பண்ணலை அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. அப்படிங்கும் பொழுது இந்த அளவுக்கு ஒரு விலையுள்ள ஒரு கார், ஒரு நாற்பது லட்ச ரூபா அப்படின்னு சொல்றாங்க, இது கரெக்டாக நமக்கு தெரியல. இருந்தாலும் இந்த அளவுக்கு பிரைஸ் உள்ள ஒரு கார்ல த்ரீ சிலிண்டர் என்ஜினா அப்படிங்கிற ஒரு கேள்வி அங்க வந்துட்டு அப்படின்னாலே அங்க ஏதோ ஒரு புள்ளி வைக்கப்பட்டாச்சு அப்படின்னு அர்த்தம். ஒரு பதினஞ்சு லட்சத்துக்கு உள்ள உள்ள கார்களை வந்து நிசான் அவங்க அறிமுகப்படுத்தி நிறைய கார்களை வந்து அவங்க கொண்டு வந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக வெற்றி பெற முடியும். நிசான் அப்படிங்கிறது ஒரு ஜாப்பனீஸ் கம்பெனி அப்படிங்கிறனால எப்பவுமே ஒரு ஜாப்பனீஸ் பிராண்டுக்கு வந்து இந்தியாவில் ஒரு மவுசு உண்டு. ஆனால் அதை சரியாக கொண்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இங்கே வெற்றி பெற முடியும். ஒரு பெரிய கம்பெனியாக இருப்பதால் வந்து எல்லா இடத்துலையும் வெற்றி பெற முடியாது. இன்றைக்கு வந்து ஒரு புது டெக்னாலஜி இவங்க அறிமுகப்படுத்தினதா சொன்னாங்கல்ல, இந்த என்ஜின்ல வந்து விசி டர்போ என்ஜின் அப்படிங்கிறது இன்றைக்கு அவங்க அறிமுகப்படுத்திட்டாங்க. இது ஒரு நல்ல ஒரு மெத்தடா இருந்தா நிச்சயமா இதை மற்ற கம்பெனிகள் டக்குன்னு அதை எடுத்துட்டு இன்னும் ஃபார்வர்ட்ல போயிடுவாங்க, ரொம்ப ஸ்பீடா போயிடுவாங்க. என்றைக்குமே ஒருத்தர் புதுசா உருவாக்குனாங்கன்னா அவங்க தான் சக்சஸ்ஃபுல்லா இருக்குங்கிற அர்த்தமே கிடையாது. அவர்கள் செய்ததை விட இன்னும் ஒருபடி மேல போய் இன்னொரு கம்பெனி அதை அப்படியே வந்து உள்வாங்கி மிகச் சிறப்பாக செய்து விடுவார்கள். அப்படிங்கிறனால இது ஒரு போட்டியான உலகம். ரெண்டாவது, இந்தியா வந்து ஒரு பெரிய கார் மார்க்கெட் உள்ள இடம். இங்க வந்து ஸ்டாண்ட் பை பண்ணி நிக்கணும் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன பல காரணிகள் உண்டு அப்படிங்கிறத நினைவில் கொள்ளலாம். இன்றைக்கு நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே இன்றைக்கு நிசான் கார்கள் வச்சிருக்கிற நிறைய பேர் இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு இருக்கலாம். நீங்க வச்சிருக்கக்கூடிய இந்த நிசானை பத்தின உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
உங்க கார்களுக்கு தொடர்ச்சியா சர்வீஸ் கொடுக்குறாங்களா? நிசான் கார்களை வாங்கலாமா வேண்டாமா? அந்த காருடைய குவாலிட்டி எப்படி இருக்கு இப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் நீங்க கமெண்ட்ல ஷேர் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமா இந்த நிசான் கார்களை திரும்பவும் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நிச்சயமா ரொம்பவே உதவியாக இருக்கும். அப்படிங்கிறனால நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த காணொளி நிசான் எக்ஸ்ட்ரைலை பற்றிய ஒரு ரிவ்யூவாக இல்லாமல் இருந்தாலும் ஒரு காரை வாங்குவதற்கு முன்பு நீங்கள் என்னென்ன கவனிக்க வேண்டும், ஒரு கம்பெனியுடைய ஹிஸ்டரி வரைக்கும் இன்று பார்க்க வேண்டிய சூழ்நிலை உள்ளது என்பதைத்தான் இந்த காணொளியில் விளக்கமாக நான் சொல்லியிருக்கேன். அதே சமயத்தில் இந்த எக்ஸ்ட்ரைல் ரிவ்யூ கண்டிப்பாக நம்ம சேனலில் வரும். எப்போ வரும் அப்படின்னா, நான் எப்பொழுதுமே அந்த காரை எடுத்து ஒரு ஒரு வாரம் டிரைவ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கிடைக்கின்ற அந்த அனுபவங்களை மிக தெளிவாக சொல்ல வேண்டும் என்பதைத்தான் இன்றைக்கு வரைக்கும் செய்துட்டு இருக்கேன். அப்படிங்கிறனால அப்படி ஒரு வாய்ப்பு அமையும் பொழுது கண்டிப்பாக இந்த நிசான் எக்ஸ்ட்ரைலை பற்றிய ரிவ்யூ நம்ம சேனலில் வந்து நான் அப்லோட் செய்வேன். ஓகே, இன்றைக்கு பார்த்த இந்த தகவல்கள் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Thank you so much for வாட்சிங் our videos. Thank you.